எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில் இருக்கோங்க. ஸ்வீடனில் மால்மோ அப்படிங்கிற ஒரு சிட்டியில் தான் இருக்கோம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட பேட்டான் கம்பெனிக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்திருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு 4 பேர் வந்தாங்க. 2 கேரளாக்காரங்க, ஒரு கர்நாடகாக்காரங்க, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண். அந்த பொண்ணு பேர் வந்து செல்லம்மாள். அவங்க வந்து திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குக்கிராமத்துலேருந்து தான் வந்திருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா குமரன். அவர் வந்து தனியாக சொந்தமாக தமிழ்நாட்டில் ஒரு லாரி வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த லாரியில் தான் இந்த பொண்ணும் வந்து 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி யூரோப்புக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்டோட ஃபுல் சப்போர்ட்டில் வந்து இங்கே இறங்கி எல்லா எக்ஸாம்ஸையும் நல்லபடியாக பாஸ் பண்ணி தனியாக வண்டியெல்லாம் ஓட்டி காமிச்சு நிரூபித்து இப்போ வந்து தனியாக தாங்க அவங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது கேட்கையில். இதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்விப்படையில எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஆண்களே வந்து தனியாக வந்து அவங்களால வண்டி ஓட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண் வந்து, அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து வந்து ஒரு பெண் வந்து யூரோப்பே கலக்கிட்டு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய விஷயந்தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து டென்மார்க் டு ஜெர்மனி லைன் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து நேரில் பார்க்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அதனால் நான் வந்து அவங்கள்ட்ட ஃபோனில் தொடர்பு கொண்டு, அவங்க ஹஸ்பண்டையும் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு பேட்டி ஒன்று எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இப்போ சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ஃபோனில் பேசி ஒரு வீடியோவை எடுத்து நீங்கள் பேசி எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அவங்க வண்டி ஓட்டின வீடியோவும் அதையும் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதோட தொடர்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த பொண்ணை தொடர்பு கொண்டு பேசலையும் சரி, என்னோடய ஹஸ்பண்டை தான் முழுக்க எல்லாத்துக்குமே காரணம். அவரை கொடுத்த தன்னம்பிக்கை தைரியம் தான் நான் அவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன். என் ஃபேமிலி அவங்க தான் பார்த்துக்கிறாங்க, 2 பசங்க இருக்காங்க, அவங்களையும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நீ கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டாரு. வந்து ஒரு மாதம் 2 மாதம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பழகிடுச்சு. நானும் தமிழ்நாட்டிலேருந்து வந்து நம்மளும் நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டம் எனக்கு இருந்ததுனால நான் எல்லாத்தையுமே மறந்துட்டு எக்ஸாம்ஸ் நல்லபடியாக பாஸ் பண்ணி ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சு இப்போ இன்றைக்கி நான் வந்து தனியாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்பெனி வந்து அந்தளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அந்தளவுக்கு பாதுகாப்புக்கும் எந்த குறவும் இல்லாமல் தைரியமாக நான் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. சரிங்க, அவங்க வண்டி ஓட்டுனதையும் அவங்க பேசுனதையும் நீங்கள் இதோட தொடர்ச்சியாக பாருங்கள். சரிங்க, நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோலையும் இன்ட்ரெஸ்டான விஷயம் சந்திக்கிறேன். டாடா, பாய். இந்த வண்டி தான் அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ டென்மார்க்கில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. டென்மார்க்கில் அவங்க ஓட்டுறது வந்து ஒரு மிகப்பெரிய கடல் பாலம். ஏன்னா யூரோப்பில் டென்மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாலங்கள் நிறையா இருக்குது. அதில் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய கடல் பாலம்னே சொல்லலாம். அதில் தான் அவங்க வந்து இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களோட வீடியோ இது மட்டும் தான் எனக்கு கிடச்சிச்சு, வேறு எதுவும் கிடைக்கல. இன்னொரு கனெக்டிங் டிஸ்கனெக்டிங் வீடியோவும் இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், பாருங்கள்.
அதே நேரத்தில் தனியாக ஓட்டி காமிச்சு கம்பெனியே ஒரு பெரிய ஆச்சரியத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அங்கே வந்துட்டு கம்பெனி வந்து எல்லாரையும் வச்சு தான் செக் பண்ணாங்க. சீனியர்ஸு வருவாங்க, அது மாதிரி எங்களோட ட்ரெயினர் வருவாங்க. ஆன் ரோட்டில் அவங்க எப்படி ஓட்டுறாங்க, எப்படி வண்டியை ஓவர்டேக் பண்ணுறாங்க, எந்தெந்த மாதிரிலாம் அவங்க வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணுறாங்க, அவங்க பில்டிங்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, வண்டியை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, வண்டியை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்கிற எல்லா விஷயங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இவங்க வந்து பர்ஃபெக்டாக நீ வண்டி ஓட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து உங்கள்கிட்ட வண்டியை கொடுத்து ஓட்ட சொல்லிட்டாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்களோட வேலையில தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் எங்கள் கம்பெனியை பாராட்டியே ஆகணும். ஃபஸ்ட்டு பேஜில் வந்து 4 பெண்களுக்கும் நல்ல முறையில் பாதுகாப்பு கொடுத்து அவங்களை எக்ஸாமை பாஸ் பண்ண வச்சு இந்த அளவுக்கு தனியாக வண்டி ஓட்டுற அளவுக்கு கொண்டாந்து அவங்கள விட்டுருக்காங்க. அது எல்லாத்தையுமே கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட இவங்க வந்துட்டு கரெக்டாக அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் திருப்பஞ்சூர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து இப்போ யூரோப்பில் இருக்கேன். யூரோப்பில் நான் வந்து ட்ரக் டிரைவராக இருக்கேன். இதுக்கு முழு காரணம் என்னுடைய ஹஸ்பண்ட் ஃபுல் சப்போர்ட், ஃபுல் உன்னால் முடியும் முடியும்னு என்கரேஜ் பண்ணனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லோரும் ஒரு சகோதரியாக என்னை பார்க்குறாங்க. எனக்கு இந்த ட்ரக் டிரைவராக ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா யூரோப்பில் மோஸ்ட்லி நிறையா கண்ட்ரியை போய் பார்த்துருக்கேன். எல்லாமே ஒரே கண்ட்ரி மாதிரி தான் இருக்குது. சூப்பராக. நான் யூரோப் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது தனியாக போகிறோன்ற பயத்தோடயே வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப ஃபுல் சேஃப்டியாக இருக்குது. யூரோப்பில் முழு பாதுகாப்பு தராங்க. பெண்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்ல. இப்போ எங்கள் பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் 4 பேர் வந்தோம். தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒரு ஆள் வந்தேன், கேரளாவிலேருந்து 2 பேர், பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்தாங்க. இப்போது ஒரு குஜராத்லேருந்து ஒரு 3 பேர், டெல்லியிலேருந்து ஒரு 3 லேடிஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பேட்டன் டிரான்ஸ்போர்ட்டில் இன்னும் லேடிஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கான பாதுகாப்புன்றது ரொம்ப ரொம்ப இங்கே வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. கம்பெனியும் நல்லா பெண்களை பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. ஆகுது. நான் வந்து 10 மாதம் ஆகுது. இப்போ எனக்கு ட்ரைனிங் பீரியட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் எக்ஸாம் அது இதுன்னு போட்டு எங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டென்மார்க் டு ஜெர்மனி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் யூரோப் வரவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இப்போ பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு டிரைவிங் நல்லா தெரிஞ்சுக்கணும், பட் வண்டி ஓட்ட தெரியணும். ரெண்டாவது இங்கிலீஷ் நாலேஜ் வேணும். நான் இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாமல் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். எக்ஸாமுக்கு இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் இங்கிலீஷும் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வாங்க, நிறையா கற்றுக்கிட்டே வாங்க. நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷை கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். அதை வச்சு நான் இப்போ கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறேன். அதனால் வர்றதுக்கு முக்கிய காரணம் எனது கணவர் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணார். எனக்கு 2 குழந்தைங்க, 2 பசங்களும் அம்மா உன்னால் முடியும் முடியும்னு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ நான் யூரோப்பில் தமிழ்நாட்டிலேருந்து வந்த முதல் பெண் ட்ரக் டிரைவருன்ற போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த பெருமையெல்லாம் என்னுடைய கணவருக்கு தான் சாரும். ஏன்னா என்னுடைய கணவர் வந்து ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு உன்னால் முடியும், நீ ஆசைப்படுற, நீ போகணும்னு ஆசைப்படுற, விரும்புகிற, நீ போயிட்டு வா அப்படின்னு நான் குழந்தைங்கள பார்த்துக்கிறேன்னு ஃபுல் சப்போர்ட். இப்போவும் என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு ஃபுல் சப்போர்ட்டாக டெய்லி ஃபோன் பண்ணி என்னை ரொம்ப ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இன்னும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ அந்த மாதிரி யூரோப்பு நான் வரணும், எனக்கு அம்மா சப்போர்ட் இருக்காங்க, கணவர் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றவங்க யூரோப்புக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, தைரியமாக வாங்க. என்னாலே முடியும் போது உங்களால் கண்டிப்பாக முடியும். இங்கிலீஷ் நான் யூரோப் வர்றதுக்கு காரணமாக இருந்தவர்களுக்கும் நான் வந்த பிறகு உதவியவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் எதுக்காக இந்த பேட்டியெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு தமிழ்நாட்டு பெண்களுக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். எவ்வளோ பேர் எவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு வர முடியாது, நம்மளால முடியுமா அப்படின்னு இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களால முடியும், வாங்க. கண்டிப்பாக முழு பாதுகாப்பு யூரோப்பில் கிடைக்குது நம்மளுக்கு பெண்களுக்கு. அதனால் தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள், உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும், எனக்கு இங்கிலீஷும் தெரியுதுன்னா கண்டிப்பாக வாங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்திக்கலாம், நம்மளுடைய தரத்தையும் நிறையா உயர்த்திக்கலாம். நான் சொன்ன தகவல் அனைத்தையும் உங்களிடம் கொண்டு சேர்த்த Europe SATHISH அண்ணா அவர்களுக்கும் அவருடைய சேனலுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.